கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல்வேறு அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி தொடர்ச்சியாக தொடங்கி வைக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு கோவை மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்துவமான நாள். ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை நிதி ஆதாரத்துடன் ரூபாய் 13 கோடி செலவில் 1.5 டெஸ்லா என்று சொல்லக்கூடிய வகையில் எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி ஒன்று தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த கருவியை பொறுத்தவரை 13 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலானது. இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே 2018இல் நிறுவப்பட்ட ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி இருக்கிறது. எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க வேண்டியது அதிக அளவிலான பரிசோதனைகள் தினந்தோறும் வந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அந்த 2018இல் வாங்கப்பட்ட கருவி ஒரு அதைவிட கூடுதல் தொழில்நுட்பம் வாய்ந்த கருவி வேண்டும் என்கின்ற அந்த அவசியத்தின் காரணமாகவும் இன்றைக்கு இந்த 13 கோடி ரூபாய் செலவிலான எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவி இயக்கி வைக்கப்படுகிறது. தற்போது கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஸ்கேன் செய்து கொள்வதற்கு, எம்ஆர்ஐ ஸ்கேன் செய்வதற்கு பொதுமக்கள் 2-3 நாட்கள் வரை காத்திருக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே கூடுதலாக இன்னொரு எம்ஆர்ஐ ஸ்கேன் என்கின்ற வகையில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய அது இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுப்பதற்கு 40 நிமிடம் என்கின்ற அளவில் ஆகும். ஆனால் இந்த கருவி அதிவேக தொழில்நுட்பம் வாய்ந்த கருவி என்பதால் ஒரு 20 நிமிடத்திற்குள்ளாகவே ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை ஒவ்வொரு நாளும் 30 முதல் 35 எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த கருவி இங்கே தொடங்கி வைக்கப்பட்டதற்கு பிறகு கூடுதலான எம்ஆர்ஐ ஸ்கேன்கள் எடுப்பதற்கும் அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்தது என்பதால் துல்லியமாக நோய் பாதிப்புகளை கண்டறிவதற்கும் இது பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கவிருக்கிறது. இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் கருவியை பொறுத்தவரை நரம்பியல், இருதய நோய் மற்றும் புற்றுநோய் சம்பந்தமான அந்த பாதிப்புகளை கண்டறிவதற்கு இந்த கருவி பெரிய அளவில் உதவியாக இருக்கும். எனவே அதை தற்போது நானும் நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்டத்தின் ஆட்சித்தலைவர், மாநகர ஆணையாளர், மாநகராட்சி துணை மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள் உள்ளோடு அதை தொடங்கி வைத்திருக்கிறோம்.
இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் கடந்த 3.5 ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே 2022ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 24ஆம் தேதி கோயம்புத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில் இளங்கலை மருத்துவ படிப்பு இடங்களை அதிகரிப்பதற்கு ஏற்ற கூடுதல் வசதிகளை செய்வதற்கு 85 கோடியே 55 லட்சம் ரூபாய் செலவிட்டு அந்த வசதிகள் செய்து தரப்பட்டது. அதனுடைய விளைவாக இன்றைக்கு 150 இடங்களிலிருந்து இளங்கலை வகுப்புக்கான இடங்கள் 250ஆக உயர்த்தப்பட்டிருக்கிறது, 200ஆக உயர்த்தப்பட்டிருக்கிறது. ரூபாய் 10 கோடி செலவில் மேம்படுத்தப்பட்ட சீமாங்க் மையம் ஒன்றும் இங்கே திறந்து வைக்கப்பட்டது. இப்பொழுது இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை இந்த கட்டிடமும் இதற்கான உபகரணங்களும் ஜப்பான் பன்னாட்டு நிதி ஆதாரத்தின் கீழ் ஜைகா அமைப்பின் கீழ் 285 கோடியே 96 லட்சம் மதிப்பிலான இந்த கட்டிடம் கடந்த 3-4 மாதங்களுக்கு முன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது.